சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா கண்ணீரோடு உன்னை பார்க்க வந்திருக்கின்றேன். கல்மனதாக இருந்தாலும் கரையக்கூடிய வார்த்தைகளை கேட்டு கண் கலங்கி நிற்கின்றேன். அந்த வார்த்தைகளை உனக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை மனதில் சுமந்து கொண்டு உன் எண்ணத்தை மனம் முழுவதும் நிறைத்து வைத்துவிட்டு அந்த கடிதத்தை எழுதியது யார் தெரியுமா? உன்னை பிரிந்து வாழ நினைக்கலாம் என்று சென்ற உன் வாழ்க்கை துணையை பற்றி இப்போது உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை துணையின் மனதில் நிறைந்து வைத்திருக்கும் வழிகளை வார்த்தைகளாக உன்னிடத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறார். இதையெல்லாம் உன்னிடத்தில் என்ன சொல்லி சொல்லி என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். மனிதர்களை நான் இப்போது நம்புவதில்லை. யாராக இருந்தாலும் நம்பிக்கை என்பதே எனக்கு வருவதில்லை. ஏனென்றால் அனைவரும் என் வாழ்க்கையில் விளையாடி விட்டார்கள். அவர்களை இனியும் நம்பி என் வாழ்க்கையை கொடுக்க வேண்டாம் என்று நான் இப்பொழுது இறுதியாக உங்களை நம்பி நான் வந்திருக்கின்றேன். என் வாழ்க்கை துணையிடம் இருந்து மீண்டும் நான் சேர வேண்டும் என்று மனதில் ஆயிரம் வலிகளோடு வந்திருக்கின்றேன். ஆயிரம் கனவுகளை சுமந்து நிற்கின்றேன். என் கனவுகள் நிஜமாகுமா என்று உங்களிடம் கேட்க வந்திருக்கின்றேன். பதில் கூற என் சாயப்பா என்னுடன் இருக்கிறார்களா என்று என்னை பார்த்து கண்ணீர் மல்க கொண்டிருக்கின்றார். அந்த குழந்தையை அதற்கு பிறகு சொன்ன வார்த்தை அனைத்தும் நெஞ்சை கிழித்தது. உன்னை நினைத்து நினைத்து உருகி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையின் ஒவ்வொரு வார்த்தைகளும் வலிகள் மிகுந்த வார்த்தையாகி போய்விட்டது. அதை கேட்க நீ தயாராக இருக்கின்றாயா குழந்தையே? கேள், கண்களை மூடி பொறுமையாக கேள். என் வாழ்க்கையில் வந்த உண்மை உறவே உன்னை நீதான் என்று தெரியாமல் பொய்யை கைகோர்த்து கொண்டு உண்மையை இழந்து நிற்கின்றேன் என்று என் மீது வைத்த உண்மையான அன்பு நீதான் போலியான அன்புகளோடு கைகோர்த்து கொண்டு உன் மனதை நான் காயப்படுத்தியிருக்கின்றேன். என்னை மன்னித்து விடு என்று கேட்கக்கூட என் நாவு கூசுகிறது. என் கண்களுக்கு, அதாவது உன் கண்களுக்கு முன்னால் உன்னை வயிறு எரிய விட்டு உன் கண்ணீரை பார்த்து நான் சிரித்திருக்கின்றேன். அது எத்தனை பெரிய பாவம் என்று இப்போதுதான் நான் பிரிந்தேன். நான் என் வாழ்க்கையில் மீள முடியாத இடத்தில் இப்பொழுது நான் கிடந்து கொண்டிருக்கின்றேன். அதாவது என் வாழ்வு முடிந்து விட்டது என்று முடிவெடுத்து விட்டேன். இருந்தாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று தான் இப்பொழுது அலைந்து கொண்டிருக்கின்றேன். ஏதாவது சிறிதளவு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் நான் இப்போது உன்னிடம் எத்தனை அன்பாக இருப்பேன் என்று உன்னிடம் காட்ட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற நாள் சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியவில்லை. உன் மீது இப்போதுதான் உண்மையான அன்பு இருக்கின்றேன், அன்போடு இருக்கின்றேன். நான் போலியாக இருப்பதெல்லாம் நீ என்னை அன்பாக நேசித்தாய். ஆனால் இப்பொழுது நான் உண்மையாக இருக்கிறேன். ஏற்றுக்கொள்ள உன் மனம்தான் இப்போது நிலையாக இல்லை. ஏனென்றால் நான் மீண்டும் மாறிவிடுவேனோ என்ற அச்சம் உனக்கு, அந்த பயம் உனக்குள் வேண்டாம். நான் நிறைய பட்டு விட்டேன், பட்டு பட்டு இப்போது இனி பட வேண்டாம் என்று வலிகளோடு உன்னை தேடி வருகின்றேன். அந்த வலிகளுக்கு நீதான் மருந்து போடுவாய் என்று மீண்டும் அந்த வாழ்க்கையை நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஏனென்றால் நான் உனக்கு செய்த பாவத்திற்கு தண்டனைகள் அதிகமாகவே அனுபவித்து விட்டேன். என் வலிகளை புரிந்து கொண்டு எனக்கு வழி விடுவாயா? ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் என்னை அனுமதிப்பாயா? எனக்கு பதில் சொல். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். சாயப்பாவிடம் சொல்லி சாயப்பா எனக்கு கூறும் பதிலுக்காக காத்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. அந்த வார்த்தைகளில் இருக்கும் உண்மை உனக்கு புரிந்ததா? யோசித்து நல்ல முடிவை சொல். உன் வாழ்க்கை துணையோடு உன்னை நான் சேர்த்து வைக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.